எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தானியேலின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலே பாருங்கள். நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்று சொல்லப்படுகிற தேவனுடைய பிள்ளைகள் நேபுகாத் நிறுத்தின அந்த பொற்சிலையை வணங்க மாட்டோம் என்று சொல்லுகிறார். அப்படி அவர்கள் நேபுகாத் நேச்சாருடைய பொற்சிலையை வணங்க மாட்டோம் என்று சொன்னது நிமித்தமாக அவர்களை அக்கினி சூளைக்குள்ள போடுவேன் என்று சொல்லி அவன் பயமுறுத்துகிறான். அப்படி பயமுறுத்தி ஆகிலும் அவர்களை பொற்சிலையை வணங்க வைத்துவிட வேண்டும் என்பது நேபுகாத் நேச்சாருடைய திட்டமாய் இருந்தது. ஆனால் இந்த தேவனுடைய பிள்ளைகள் பாருங்கள், தைரியமா சொல்றாங்க, நாங்கள் ஆராதிக்கிற தேவனை தவிர வேற எதையும் நாங்கள் தாழ விழுந்து வணங்க மாட்டோம், நமஸ்கரிக்க மாட்டோம். ஒருவேளை நீ நிறுத்தின பொற்சிலையையும் நாங்கள் வணங்க மாட்டோம், அது உனக்கு தெரிஞ்சிருக்கட்டு அப்படின்னு ஸ்ட்ராங்கா அடிக்காங்க. அவர்கள் கண்களுக்கு முன்பு அந்த அக்கினி சூளையை 7 மடங்கு பெருக்குகிறான் என்று வேதம் சொல்லுது. நல்லா கவனிச்சு பாருங்க, கொழுந்து விட்டு எரியக்கூடிய அளவுக்கு அந்த அக்கினி சூளையில தீய நெருப்பள்ளி போட்டுக்கிட்டே இருக்காங்க. அதை பார்க்கும்போது ஒரு பயம். இவர்களை பிடித்து கொண்டு அந்த தீக்குல போடுகிறதுக்கு சில சிப்பாய்களை நியமிச்சிருக்கிறான். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நீங்களும் நானா இருந்தா என்ன பண்ண தெரியுமா? ஆண்டவரே காப்பாத்தும், ஆண்டவரே கைவிட்டுறாதையும், ஆண்டவரே ஏதாவது ஒரு மிராக்கிள் நடக்கட்டும், ஆண்டவரே ஒன்று இந்த இடத்துல இருந்து எங்களை அப்படியே மறைஞ்சு கொண்டு போயிருங்க, இல்லைன்னா எங்களை பிடிச்சிருக்கவெல்லாம் பிடிக்க வந்தா நான் பொத்துன்னு கீழே விழுந்துட்டோம், என்னத்தையாவது ஜோமனும். பார்த்துருக்கீங்களா? ஆனா சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ பாருங்க, பயப்படலை, பயத்துல கர்த்தரை நோக்கி கூப்பிடல, விசுவாசத்துல ராஜாவை நோக்கி பேசுறாங்க. நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். அவர் தப்புவிக்காமல் போனாலும் கூட நீ நிறுத்தின பொற்சிலையை வணங்க மாட்டான். பாருங்க, என்ன ஒரு டேர்னஸ், என்ன ஒரு தைரியம் பாத்தீங்களா? எவ்வளவு ஒரு விசுவாசம் பாத்தீங்களா? இந்த விசுவாசமும் தைரியமும் தான் அவர்களை பாதுகாத்தது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில ஒருவேளை உங்களை பயப்படுத்துகிற காரியம் வரலாம். உங்களை இதோடு அழித்து விடுவேன் என்கிற வாதி சத்துரு உங்களை பயமுறுத்தலாம். அது வியாதியை கொண்டு வந்தோ, அல்லது விபத்தை கொண்டு வந்தோ, அல்லது தரித்திரத்தை கொண்டு வந்தோ, அல்லது கடன் பிரச்சனையை கொண்டு வந்தோ, அல்லது சில மனிதர்களை விரோதமா எழுப்பி விட்டோ, ஏதோ ஒரு விதத்துல உங்களை பயமுறுத்தி உங்களை அழிச்சிருவேன்னு சொல்லி சத்துரு போராடினார்னா, பயப்படாதீங்க, கலங்காதீங்க, அழாதீங்க, புலம்பாதீங்க. தைரியமா விசுவாசத்துல சொல்லுங்க, எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவர். அல்லேலூயா, ஆமென். அவர் எங்களை தப்புவிப்பாரியா. அந்த நிச்சயம் உடையவர்களா நீங்க இருப்பீங்கன்னா நான் சொல்றேன், உங்களுக்கு விரோதமா எழும்பி வந்த எந்த போராட்டமானாலும் அது விலகி போயிரும், வெக்கப்பட்டு போயிரும். கர்த்தர் உங்களை கண்மணி போல பாதுகாப்பார். இந்த கண்பான தேவனுடைய பிள்ளைகளே, அதனால எப்பொழுதும் விசுவாசம் உள்ளவர்களா இருங்க, தைரியம் உள்ளவர்களா இருங்க. தேவ கிருபை உங்களை தாங்கும். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த நல்ல நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது கிருபையின் கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். அற்புதர் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்துல உமது பிள்ளைகளின் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படட்டும். உங்க நாமம் மகிமைப்படட்டும். உமது இரக்கத்தை காண்பித்தருளும். ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, நீங்கள் தப்புவிக்கப்படுவீர்கள். God bless you.